வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது அஞ்சலி. முதலில் தலைப்புச் செய்திகள். MP பதவியிலிருந்து ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரம். முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனை நடத்த முடிவு செய்துள்ளதாக தகவல். தமிழகத்தில் அதிமுக பாஜக இடையேயான கூட்டணி தொடர்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். சென்னை கலாக்ஷேத்ரா கல்லூரியில் மாணவிகள் உள்ளிருப்பு போராட்டம். பாலியல் தொந்தரவு அளித்த 4 ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. காவல் நிலைய விசாரணைக்கு சென்றவர்களின் பல் பிடுங்கப்பட்ட விவகாரம். சார் ஆட்சியர் விசாரணையில் மேலும் ஒருவர் ஆஜராகி 1 மணி நேரம் வாக்குமூலம். டெல்லியில் புதிய நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடி திடீர் ஆய்வு. கட்டட பணியாளர்களுடன் கலந்துரையாடி மகிழ்ச்சி. கேரளாவில் கொரோனா பாதிப்பு மீண்டும் அதிகரிப்பு. நேற்று ஒரே நாளில் புதிதாக 765 பேருக்கு தொற்று பாதிப்பு உறுதி. 16வது IPL cricket போட்டி அகமதாபாத்தில் இன்று கோலாகலமாக துவங்குகிறது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் குஜராத் டைட்டன்ஸ் அணியுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மோதல். இனி விரிவான செய்திகள். ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்துக் கழக ஊழியர்களுக்கு 1031 கோடி ரூபாய் நிதி வழங்கிட முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்துக் கழகத்திலிருந்து ஓய்வு பெற்ற மற்றும் உயிரிழந்த பணியாளர்களுக்கு 2 கட்டங்களாக நிதியுதவி வழங்கப்பட்டது. இதையடுத்து மூன்றாவது கட்டமாக கடந்த 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் முதல் நவம்பர் மாதம் வரை ஓய்வு பெற்ற 3414 நபர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி, பணிக்கொடை, விடுப்பு மற்றும் ஓய்வூதிய ஒப்படைப்பு தொகை வழங்கப்பட உள்ளது. இதற்காக 1031 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி தொடர்கிறது என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக பாஜக கூட்டணி ஆரம்பத்திலிருந்தே தொடர்கிறது என்றும் அதே கூட்டணியோடு ஈரோடு இடைத்தேர்தலை சந்தித்தோம் என்றும் தெரிவித்தார். இக்கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலை நோக்கி பயணிக்கும் எனவும் எடப்பாடி பழனிசாமி கூறினார். விழுப்புரத்தில் நடந்த கத்திக்குத்து சம்பவம் தொடர்பாக சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இச்சம்பவத்திற்கு தனிப்பட்ட குடும்ப பிரச்சினையே காரணம் என்றும் தகராறை தடுக்க வந்த நபர் துரதிருஷ்டவசமாக கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்ததாகவும் கூறினார். இதனிடையே சட்டப்பேரவை வளாகத்தில் பேட்டியளித்த எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, குற்ற சம்பவங்களால் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டதாக குற்றம் சாட்டினார்.
சட்டப்பேரவையில் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழா குறித்த முதலமைச்சரின் அறிவிப்புகளை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வரவேற்றார். அப்போது அதிமுக என்று குறிப்பிடுவதை ஓ பன்னீர்செல்வம் தவிர்த்தார். பிரதமர் மோடி விரைவில் தமிழ்நாடு வர உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த மத்திய அமைச்சர் பூபேந்திர யாதவ் வரும் ஏப்ரல் 9ஆம் தேதியன்று நீலகிரி மாவட்டம் முதுமலைக்கு பிரதமர் மோடி செல்ல உள்ளதாக தெரிவித்தார். முதுமலை சரணாலயத்தை பிரதமர் மோடி பார்வையிட உள்ளதாகவும் ஆஸ்கர் விருது வென்ற தி எலிபென்ட் விஸ்பரர்ஸ் குறும்பட நாயகர்களான பொம்மன் பெல்லி தம்பதியையும் சந்திப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொரோனா பாதிப்பு அதிகரித்து வரும் சூழலில் முகக்கவசம் அணிவது குறித்த ஓரிரு நாட்களில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
மருத்துவமனைகளில் வருபவர்களும் மருத்துவமனையில் பணியாற்றுபவர்களும், ஏன்னா மருத்துவமனையில் தான் இது அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். எனவே அனைவரும் முகக்கவசம் அணிந்து கொள்வதை அவசியம் என்கின்ற வகையில் நாளையோ நாளை மறுநாளோ நானும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களும் சேர்ந்து பேசி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற மருத்துவ கட்டமைப்புகளுக்கு அது உறுதி செய்யப்பட்டு அறிக்கையாக அறிவிக்கப்படும்.
எந்த மாவட்டத்திற்கு தாம் சுற்றுப்பயணம் சென்றாலும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தில் வழங்கப்படும் உணவைத்தான் சாப்பிடுவேன் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சட்டப்பேரவையில் கூறினார்.
தொடக்கப்பள்ளிகளில் பயிலும் குழந்தைகளுடைய தாய்மார்கள் மகளிர் சுய உதவிக் குழுக்களில் இடம்பெற்றிருந்தால் கிராம அளவிலான மையக்குழுவால் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு உரிய சமையல் பயிற்சிகள் வழங்கப்பட்டு அவர்களை கொண்டு சம்பந்தப்பட்ட பள்ளியிலே காலை உணவு தயாரிக்கப்பட்டு சூடாகவும் சுவையாகவும் காலை உணவு வழங்கப்பட்டு வருகிறது. நான் தொடர்ந்து எந்த மாவட்டத்திற்கு சுற்றுப்பயணம் சென்றாலும் காலையில் டிஃபன் சாப்பிட்றது இந்த காலை உணவு திட்டத்தான். இந்த திட்டத்தினால நானும் ஒரு பயனாளி என்று இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சட்டப்பேரவையில் மானிய கோரிக்கையின் போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலுரை ஆற்றியதை அவரது குடும்பத்தினர் சட்டப்பேரவை மாடத்திலிருந்து கண்டு மகிழ்ந்தனர். எம்பி பதவியிலிருந்து ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவதூறு வழக்கில் ராகுல்காந்திக்கு 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து சூரத் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனால் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதற்கு நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மதுரையில் முதலமைச்சர் ஸ்டாலினின் புகைப்பட கண்காட்சியை நடிகர் விஜய் சேதுபதி பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தான் அரசியலுக்கு வரமாட்டேன் என்று கூறினார்.
நீங்கள் ஏன் சார் இப்படியே கேள்வி கேட்டுருக்கீங்க? என்ன சார்? இல்லை சார், எனக்கு அந்த மாதிரிலாம் எந்த எண்ணமும் இல்லை சார். நான் ஒரு நடிகன் சார். நான் அதை சந்தோஷமாக செய்கிறேன் சார். நான்.
சென்னை கலாக்ஷேத்ரா கல்லூரியில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மாணவிகள் தங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக கைவிடுவதாக அறிவித்தனர். லாக்ஷேத்ரா கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு 4 ஆசிரியர்கள் பாலியல் தொந்தரவு கொடுப்பதாக புகார்கள் எழுந்ததை அடுத்து தேசிய மகளிர் ஆணையம் நேரடியாக விசாரணை நடத்தியது. சென்னை மாநகர காவல்துறையும் விசாரித்து வரும் நிலையில் மாணவிகள் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து கல்லூரிக்கு ஏப்ரல் 6ஆம் தேதி வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் கலாக்ஷேத்ரா இயக்குநருடன் பேச்சுவார்த்தை நடத்திய மாணவிகள் தங்கள் போராட்டத்தை தற்காலிகமாக வாபஸ் பெறுவதாக அறிவித்தனர்.
எங்களோட கோரிக்கையெல்லாம் நாங்கள் எங்களோட இயக்குனர்கிட்ட சொன்னோம். அவங்க வந்துட்டு பார்க்குறேன், எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்காங்க.
முன்னதாக சென்னை கலாக்ஷேத்ரா அறக்கட்டளையின் இயக்குநர் ரேவதியை சூழ்ந்த மாணவிகள் 4 ஆசிரியர்கள் மீதான பாலியல் புகார் விவகாரம் குறித்து எழுத்துப்பூர்வமான உத்தரவாதம் அளிக்க கோரி முற்றுகையிட்டனர். அப்போது ரேவதி திடீரென மயங்கி விழுந்தார். அவர் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். இதனால் சிறிது நேரம் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே கலாக்ஷேத்ரா நிர்வாகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாணவிகளின் புகார் குறித்து விளக்கங்கள் கேட்கப்பட்டுள்ளதாகவும் அதன் அடிப்படையில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கவுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் வேறு யாரேனும் தவறான நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல் பிடுங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக சார் ஆட்சியர் விசாரணையில் மேலும் ஒருவர் ஆஜராகி வாக்குமூலம் அளித்தார். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் காவல் சரகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் காவல் நிலையத்திற்கு விசாரணை அழைத்து செல்லப்பட்டவர்களின் பல் பிடுங்கப்பட்ட விவகாரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக ASP Balbir Singh அதிரடியாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். இவ்விவகாரம் தொடர்பாக சார் ஆட்சியர் தலைமையில் சேரன் மகாதேவியில் விசாரணை நடைபெற்று வருகிறது. பாதிக்கப்பட்ட 3 பேர் ஆஜராகி வாக்குமூலம் அளித்த நிலையில் கல்லிடைக்குறிச்சியைச் சேர்ந்த வெங்கடேஷ் என்பவர் சார் ஆட்சியர் முன்பு ஆஜராகி 1 மணி நேரம் வாக்குமூலம் அளித்தார். பின்னர் வெங்கடேஷ் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் கூறாமல் தனது வழக்கறிஞருடன் சென்றுவிட்டார். 200 சவரன் நகைகள் காணாமல் போனதாக போலீசாரிடம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விளக்கம் அளித்துள்ளார். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வீட்டிலிருந்து 60 சவரன் நகை காணாமல் போன விவகாரத்தில் அவரது வீட்டில் வேலை பார்த்த பணிப்பெண் ஈஸ்வரி, கார் ஓட்டுநர் வெங்கடேஷ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடமிருந்து 143 சவரன் நகைகள் உள்ளிட்டவை மீட்கப்பட்ட நிலையில் புகாரை விட பறிமுதல் செய்யப்பட்ட நகைகள் அதிகமாக இருந்ததால் சர்ச்சை ஏற்பட்டது. இந்நிலையில் 200 சவரன் நகைகள் காணாமல் போனதாக போலீசாரிடம் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விளக்கம் அளித்துள்ளார். இதையடுத்து மீதமுள்ள 57 சவரன் நகைகள் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
ராமநாதபுரம் பஜாரில் உள்ள நகைக்கடை ஒன்றில் மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தினர். அப்போது ஆவணங்கள் இல்லாத 5.5 கிலோ தங்கம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கணக்கில் வராத 30 லட்சம் ரூபாயையும் கைப்பற்றினர். இது தொடர்பாக கடை உரிமையாளர் கணேசன் மற்றும் அவரது மகன் கார்த்தி ஆகியோரை கைது செய்து மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். கைப்பற்றப்பட்ட தங்கத்தின் மதிப்பு சுமார் 2.5 கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்படுகிறது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தற்கொலைக்கு முயன்ற பெண்ணை காப்பாற்ற கிணற்றில் குதித்தவர் தலையில் அடிபட்டு உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஐயப்ப நாயக்கன்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்வதற்காக கிணற்றில் குதித்ததாக கூறப்படுகிறது. இதை கண்ட அதே பகுதியைச் சேர்ந்த சிவலிங்கம் என்பவர் அப்பெண்ணை காப்பாற்ற கிணற்றில் குதித்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கல்லில் மோதி தலையில் அடிபட்டதால் நிலை குலைந்த சிவலிங்கம் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தார். ஆனால் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்படும் பெண் உயிருடன் மீட்கப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த ஆரணி அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரு மாணவர்களுக்கு இடையே பேனா வாங்குவதில் சண்டை ஏற்பட்டுள்ளது. அதில் தமிழ்ச்செல்வன் என்ற மாணவன் காயமடைந்தார். அவரை ஆம்புலன்ஸ் மூலம் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் ஏற்கனவே மாணவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சென்ற உறவினர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கக் கோரி உடலை பிரேத பரிசோதனைக்கு கொண்டு செல்ல எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறையினர் உறுதியளித்ததை அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டது. மாணவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பிரதமர் வீடு கட்டும் திட்டத்திற்கு நிதி வழங்க 3000 ரூபாய் லஞ்சம் வாங்கிய ஊராட்சி செயலரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். பெரிய காடம்பட்டி மங்கானூரைச் சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் பிரதமரின் குடியிருப்பு திட்டத்தின் கீழ் வீடு கட்டி வருகிறார். அவருக்கு நிதி வழங்குவதற்காக ஊராட்சி செயலர் கௌரிசங்கர் 5000 ரூபாய் லஞ்சம் கேட்பதாக கூறப்படுகிறது. இதையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறையினரிடம் முருகன் புகார் கொடுத்தார். பஞ்சாயத்து அலுவலகத்தில் கௌரிசங்கரிடம் ஆறுமுகம் முதல் தவணையாக 3000 ரூபாயை கொடுத்தபோது அவரை லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கைது செய்தனர். தென்காசி மாவட்டத்திலிருந்து சட்டவிரோதமாக கேரளாவுக்கு கனிம வளங்களை கடத்தி சென்று 13 கனரக லாரிகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. புளியரை சோதனைச் சாவடி வழியாக சென்ற கனரக லாரிகளை போலீசார் சோதனை செய்தனர். அப்போது சட்டவிரோதமாக 13 கனரக லாரிகளில் கனிம வளங்களை ஏற்றி சென்றது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அந்த லாரிகளுக்கு 5,50,000 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது.
காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோயிலில் பங்குனி உத்திர பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஐந்தாவது நாளான நேற்று ஏகாம்பரநாதர் 10 தலை ராவணன் வாகனத்தில் எழுந்தருளினார். ஏலவார்குழலி அம்மன் காமதேனு வாகனத்திலும் சண்டிகேஸ்வரர், விநாயகர், சுப்பிரமணிய சுவாமி, வள்ளி தெய்வானையுடன் 4 மாட ராஜவீதிகளில் திருவீதியுலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். டெல்லியில் கட்டப்பட்டு வரும் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தை பிரதமர் மோடி திடீரென ஆய்வு செய்தார். பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டுள்ள மக்களவை, மாநிலங்களவை வளாகத்திற்கு சென்று பார்வையிட்ட பிரதமர் மோடி பின்னர் கட்டிடப் பணியில் ஈடுபட்டு வரும் பணியாளர்களிடமும் கலந்துரையாடினார். திடீரென பிரதமர் மோடி வந்ததை பார்த்து அங்கிருந்த பணியாளர்கள் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தனர். கேரள மாநிலத்தில் கொரோனா பாதிப்பு மீண்டும் அதிகரித்துள்ளது. நேற்று புதிதாக 765 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாதத்தில் கொரோனாவுக்கு 20 பேர் உயிரிழந்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானவர்கள் நீரிழிவு, இரத்த அழுத்தம் போன்ற இணை நோய்களுடன் இருந்த 60 வயதுக்கு மேற்பட்ட முதியவர்கள் என்று அந்த மாநில சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கொரோனா பரிசோதனை அதிகரிக்குமாறு மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் உத்தரவிட்டுள்ளார். உலகின் மிகப்பெரிய கிரிக்கெட் திருவிழாவான IPL தொடரின் 16வது சீசன் கோலாகலமாக இன்று தொடங்குகிறது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் பல வண்ணமயமான கலை நிகழ்ச்சிகளுடன் இன்று மாலை IPL தொடர் தொடங்குகிறது. மாலை 6 மணிக்கு தொடங்கும் கலை நிகழ்ச்சிகளில் நடிகைகள் தமன்னா, ராஷ்மிகா மந்தனா, பாடகர் அர்ஜித் சிங் ஆகியோர் பங்கேற்க உள்ளனர். அதைத் தொடர்ந்து இரவு 7:30 மணிக்கு தொடங்கும் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் குஜராத் டைட்டன்ஸ் மற்றும் முன்னாள் சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோதுகின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். MP பதவியிலிருந்து ராகுல்காந்தி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட விவகாரம். முதலமைச்சர் ஸ்டாலின் கூட்டணி கட்சிகளுடன் ஆலோசனை நடத்த முடிவு செய்துள்ளதாக தகவல். தமிழகத்தில் அதிமுக பாஜக இடையேயான கூட்டணி தொடர்கிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டம். சென்னை கலாக்ஷேத்ரா கல்லூரியில் மாணவிகள் உள்ளிருப்பு போராட்டம். பாலியல் தொந்தரவு அளித்த 4 ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. காவல் நிலைய விசாரணைக்கு சென்றவர்களின் பல் பிடுங்கப்பட்ட விவகாரம். சார் ஆட்சியர் விசாரணையில் மேலும் ஒருவர் ஆஜராகி 1 மணி நேரம் வாக்குமூலம். டெல்லியில் புதிய நாடாளுமன்ற வளாகத்தில் பிரதமர் மோடி திடீர் ஆய்வு. கட்டட பணியாளர்களுடன் கலந்துரையாடி மகிழ்ச்சி. கேரளாவில் கொரோனா பாதிப்பு மீண்டும் அதிகரிப்பு. நேற்று ஒரே நாளில் புதிதாக 765 பேருக்கு தொற்று பாதிப்பு உறுதி. 16வது IPL cricket போட்டி அகமதாபாத்தில் இன்று கோலாகலமாக துவங்குகிறது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் குஜராத் டைட்டன்ஸ் அணியுடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மோதல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.